Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal. இன்றைக்கி நம்ம முடி நல்லா கருப்பாக நீளமாக வளர்கிறதுக்காகவும், முடி இல்லாத இடத்துல புதுசாக முடி வளர்கிறதுக்காகவும், முடி நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காகவும் கருவேப்பிலை அண்ட் வெங்காயம் ஹேர் மாஸ்க் தான் பண்ண போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க் பண்ணுறதுக்காக நான் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஒரு கப் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது முடி வந்து நல்லா நீளமாகவும் கருப்பாகவும் வளர்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு பவுலில் ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். அந்த மாதிரி நல்லா ஊறின வெந்தயம் வந்து அந்த தண்ணியோடவே நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து நம்ம ஆட் பண்ணுறப்போ நம்ம தலைமுடியை இது நல்லா சுத்தமாக வச்சுக்கும். நம்ம தலையில் வந்து ஈறு, பேனு, சுண்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து இது போயிடும். ஆல்சோ முடி வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கிறது ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நான் இது கூட கால்வாசி பெரிய வெங்காயம் வந்து தோல் உரித்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் மூணு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நான் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவை நம்ம ஆட் பண்ணும்போது முடி வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அண்ட் முடி நல்லா க்ளீனாகவும் வச்சுக்கும். இந்த எல்லா பொருட்கள் கூட கடைசியாக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறனால இது திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு இதை அப்ளை பண்ணுறதுக்கும் வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது அரைச்ச இந்த பேஸ்ட்டை நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நம்ம ஆட் பண்ணுறப்போ எங்கெங்கே நம்மளுக்கு முடி கம்மியாக இருக்கோ இல்லை முடி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துலலாம் புதுசாக நிறையா முடி வளர்கிறதுக்கு வந்து வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கருவேப்பிலை அண்ட் வெங்காயம் ஹேர் மாஸ்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹேர் மாஸ்க்கை டிரெக்டாக நீங்கள் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஊற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக இது ஊறினக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் மந்த்லி ட்வைஸ், மாதம் ரெண்டு தடவை வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட முடி நல்லா நீளமாகவும் கருமையாகவும் வளரும். அண்ட் முடி இல்லாத இடத்துலையும் புதுசாக முடி வளருதை உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த கறிவேப்பிலை அண்ட் வெங்காயம் ஹேர் மாஸ்க்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.